உன்னால் grand master போக முடியலையா? ரொம்ப கஷ்டமாக இருக்கா? நீனும் ரொம்ப வாட்டி புஷ் பண்ணி பார்த்துட்ட, அப்படி grand master போக முடியலையா?
அப்போ
உனக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாரு, டீட்டெயிலாக சொல்கிறேன்.
ஹாய் கைஸ், நான் உங்கள் அர்பன் பேசுகிறேன். இன்றைக்கான டாபிக் என்ன கொண்டு வந்திருக்கோம்னா, grand master எப்படி போகிறது தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து எந்த மாதிரி டாப்பிக்கில் வீடியோ போடணும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீ grand master போகணும்னா ஃபஸ்ட்டு நீ வந்து விளாடணும். ஒரு நாளைக்கு மூணு மணி நேரமாச்சும் விளாடணும். ஸோ அப்படி விளாண்டா மட்டும்தான் grand master போகவே முடியுமே.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஆட் பண்ணுறேன், அதை பாருங்கள். நான் ஸோ ஒரு சீசனுக்கே ஆயிரத்தி எழுநூறு மேட்ச் விளாண்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப மேட்ச் விளாண்டுறதை பொறுத்து தான் grand master அடிக்க முடியும். நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சொல்கிறேன். இந்த வீடியோ இன்னும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
உங்கள் மொபைலில் உள்ள கால்குலேட்டர் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் நான் சொல்கிறத அப்படியே டைப் பண்ணி பாருங்கள். ஒரு சீசனுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் பாயிண்ட், ஓகேவா? ஸோ பதினாறாயிரம் பாயிண்ட்டு தான். நம்ம ஸ்டார்டிங்கில் மைனஸ் பண்ணும்போது ரெண்டாயிரம் பாயிண்ட் ஏற்கனவே கொடுத்துருவாங்க டை பிளாட்டினம் ஃபோரில். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் பாயிண்ட் தான் வருது. இப்போ ஒரு சீசனுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது அறுபது இன்ட்டு இரநூத்தம்பதுன்னு போடுங்க. ஒரு ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது பாயிண்ட் எடுத்தீங்கனாலே போதும், பதினஞ்சாயிரம் பாயிண்ட் ஈஸியாக எடுத்துடலாம், ஓகேவா?
அந்த பதினஞ்சாயிரம் பாயிண்ட் எடுத்துட்டீங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே நம்மள வந்து பிளாட்டினம் ஃபோர் அப்படி த்ரீன்னு மைனஸ் பண்ணிட்டாங்களா, அதுலேயே வந்து நம்ம ரெண்டாயிரம் பாயிண்ட் வந்துடும். ஸோ பதினேழாயிரம் பாயிண்ட் சீசன் எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் பாயிண்ட் தான் இருக்கும். நம்ம வந்து ஆயிரம் பாயிண்ட் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். பொசிஷனும் பிடிச்சிடலாம். ஓகே, ஈஸியாக அந்த grand master பேனரும் எடுத்துடலாம்.
இப்போ
வந்து பார்த்தீங்கன்னா எப்படி புஷ் பண்ணணும்னு சொல்லிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாயிண்ட் எப்படி ப்ரோ அதிகமாக ஒரு மேட்ச்சுக்கு நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எப்படி ப்ரோ புஷ் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயரில் பார்த்தீங்கன்னா போனஸ் பாயிண்ட்டுன்னு இருக்கும். அது எப்படின்னா நீங்கள் வந்து மூணு மேப் இருக்குது. அந்த மூணு மேப்பை டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து போனஸ் பாயிண்ட் கிடைக்கும். அஞ்சு சதவீதமாக பத்து சதவீதம் போனஸ் பாயிண்ட் கிடைக்கும். ஓகே, நல்லா பாருங்கள், ஸ்க்ரீன்ஷாட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த போனஸ் பாயிண்டில் வந்து இப்போ உங்களுக்கு நாற்பது இருந்துங்க. அந்த பத்து சதவீதம் போனஸ் பாயிண்ட் மூணு மேப்பை டவுன்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ நாற்பத்தஞ்சுன்னு அப்படி ஏறும். ஓகேவா? நீங்கள் வந்து பூயா அடிச்சிங்கன்னா அதுக்கு ஒரு அஞ்சு பாயிண்ட் தருவாங்க. ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டீம்மேட்டை ரிவ்யூ பண்ணுறதுக்கு ரெண்டு பாயிண்ட்டும், அப்புறம் ஹீல் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு பாயிண்ட்டும். ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து நாற்பது ஐம்பதுன்னு மேட்ச் அப்படி இருந்து ப்ரெஸ் பண்ணலாம்.
என்ன ப்ரோ grand master போக சொன்னால் கால்குலேட்டர் போட்டு ஏதோ காட்டுற, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி ஆப் டவுன்லோட் பண்ணுங்கிற அப்படிலாம் இல்லைங்க.
ஓகேவா?
grand master போகிற எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதெல்லாம் டவுன்லோட் பண்ணி இப்படி தான் விளாடுவாங்க. ஸோ அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். நீங்கள் ஹார்ட் ஒர்க் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டிங்கன்னா ஈஸியாக பார்த்தீங்கன்னா grand master போயிடலாம். ஏன்னா நானும் grand master போயிருக்கேன். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், நாங்களாம் இப்படிலாம் புஷ் பண்ணோம், எல்லோரும் அப்படி தான் புஷ் பண்ணுறாங்க. அதனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் சொல்கிறேன். நான் சொன்ன ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி டெய்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இரநூத்தம்பது பாயிண்ட் ப்ளஸ் பண்ணி உங்கள் ஐடியில் அறுபது வச்சுருந்தீங்கன்னா அறுபது நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் grand master போயிடலாம். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஆயிரம் பாயிண்ட் தான் கிடைக்குது. அப்படி இல்லை ப்ரோ, நான் இப்போ அறுபது பாயிண்ட் அறுபது பாயிண்ட்டுங்கிறேன் பாரு, சாரி இரநூத்தம்பது பாயிண்ட் எடுக்க மாட்டேனா அப்படின்னா நீங்கள் நான் ரொம்ப நேரம் விளாடுவேன் ப்ரோ. அப்போ ஒரு நானூறு ஐநூறு பாயிண்ட் எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா டெய்லி ஐநூறு பாயிண்ட் எடுத்தீங்கன்னா சீக்கிரமாக ஒன் மந்த்தில் நீங்கள் grand master போயிடலாம்.
ஓகே கைஸ், அவ்வளோதான் கைஸ்.
ஓகேவா?
இந்த நீங்கள் ஈஸியாக வந்து grand master போகலாம். நான் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லிட்டேன். இது என்ன ப்ரோ டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை, டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான். ஸோ இப்படி தான் இப்படிலாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக grand master போகலான்னுங்கிறதுக்கான ஒரு எக்ஸ்பிளைன் வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys.